Welcome to Cinema Bogan. இன்னைக்கு நம்ம cinema bogan சேனல்ல தமிழ் சினிமாவையே பயங்கர பரபரப்புக்கு ஆளாக்கி இருக்கக்கூடிய இந்த ட்ரக் கல்ச்சரை பற்றி தான் பார்க்க போகிறோம். சமீபத்தில் actor Srikanth and actor Krishna இந்த ட்ரக் யூசேஜ்க்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில மோஸ்ட்டாக நம்ம எல்லாமே இந்த ட்ரக் கன்சியூம் பண்ணியிருக்காங்க, ட்ரக் யூஸ் பண்ணியிருக்காங்க, ட்ரக் வித்திருக்காங்க அப்படின்ற நியூஸ் எல்லாத்தையுமே ஹாலிவுட்ல, பாலிவுட் இந்த மாதிரி தான் கேள்விப்பட்டு வந்துட்டு இருந்தோம். இது எல்லாமே நமக்கு ஒரு அந்நியமாக தான் இருந்தது, எங்கேயோ நடக்குது போல, எங்கேயோ யூஸ் பண்ணுறாங்க போல அப்படின்றது. ஆனால் இது இப்போ ரொம்ப நெருக்கமாக தமிழ் சினிமாக்குள்ளே இந்த போதை கலாச்சாரம் அப்படின்றது வந்துருச்சுன்னு நினைக்கும் போது ரொம்பவே அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவமாக இருக்குது. இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே இளைஞர்கள் மத்தியிலையும் பரவலாக்கப்பட்டுருச்சு அப்படின்ற ஒரு சில தகவல்களும் இந்த மாதிரியான கேஸ்லேருந்து கிடைக்குது. இப்போ ஸ்ரீகாந்த் அவர்களும் கிருஷ்ணா அவர்களும் இந்த வழக்கில் மாட்டினது மட்டும் இல்லாமல் தமிழ் சினிமாவில் இந்த நிலையில இந்த ட்ரக்ஸ் விற்கப்படுற விலைகளெல்லாம் கேட்கும்போது அதை வாங்கி கன்சியூம் பண்ணுறவங்களுக்கு எந்த அளவுக்கு தலை சுத்துமோ அந்த அளவுக்கு நமக்கு இதோட விலைகளை கேட்கும்போதே தலை சுத்துது. ஆவரேஜா ஒரு கிராம 12,000லேருந்து 16,000 வரைக்கும் விற்கிறாங்க. பிடிபட்ட சில செலிபிரிட்டிஸ்ட 10ல இருந்து 20 கிராம் வரைக்குமே கூட இருந்திருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க. தோராயமா ஒரு கிலோ எவ்வளோ இருக்கும்னு நம்ம கணக்கு போட்டாலே 1.5 கோடி ரூபாய் வருது. இன்னைக்கு ஒரு சாமானியனோட மாத சம்பளமாவே 15,000ல இருந்து 20,000 தான் இருக்கு. ஆனா இந்த போதைப் பொருட்கள்லாம் ஒரு கிராமே அந்த விலையில விற்கிது அப்படின்றத நினைக்கும் போது ஒரு அதிர்ச்சிக்குரிய விஷயமா இருக்கு. இதை தாண்டி இந்த ட்ரக் யூசேஜ் அப்படின்றது நமக்கு மென்டலி ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கும். சில சமயங்கள்ல இந்த ட்ரக்ஸ் கன்சம்ஷன் அப்படின்றது சடன் டெத், அதாவது திடீர் மரணத்தை கூட ஏற்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இவ்வளோ டேஞ்சரஸா இருந்த இந்த ட்ரக்ஸ்ன்றது வந்து பாத்தீங்கன்னா முதல்ல இந்த ட்ரக்ஸ் அப்படின்றது ஹாலிவுட் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில தான் பரவலா இருக்கு அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள்லாம் வந்துட்டு இருந்தது. 1980களில் ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில சைக்கடெலிக் எரா அப்படின்னு ஒரு காலகட்டமே பயங்கர போதைக்குள்ளான காலகட்டமாக இருந்திருக்கு. அதை தாண்டி ஹாலிவுட்ல இந்த ட்ரக் கன்சம்ஷனை எப்படி நியாயப்படுத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு கிரியேட்டிவிட்டிக்கான டூல், இதை யூஸ் பண்ணும்போது பயங்கர கிரியேட்டிவிட்டி பூஸ்ட் ஆகுது அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்களையும் அதை யூஸ் பண்ணவங்க முன் வச்சாங்க. ஆனால் அதில் இருக்கிற இந்த கிரியேட்டிவிட்டியை மட்டும் பார்த்தாங்களே ஒழிய அவங்களுக்கு இதனால வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை அவங்க ஒருபோதும் உணரல. இதை தாண்டி ட்ரக் யூசேஜில் ஹாலிவுட்ல நம்ம மிகப்பெரிய பிரபலங்களாக பார்த்த சிலரோட மர்மமான மரணங்களும் நடந்திருக்கு. பல பேரை இந்த ட்ரக் யூசேஜ்க்காக அக்யூஸ்டும் பண்ணியிருக்காங்க. உதாரணத்துக்கு ரிவர் ஃபோனிக்ஸ் அப்படின்றவர் 1993ஆம் ஆண்டு இந்த ட்ரக் யூசேஜ்னால பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்காரு. இதை தாண்டி நமக்கு எல்லாருக்குமே ஒரு அளவுக்கு நல்ல பரிச்சயமான ஹீத் லெஜர், டார்க் நைட் படத்தில் ஜோக்கராக வர ஹீத் லெஜர் அவர்கள் இந்த ட்ரக் யூசேஜ்னாலேயே மரணம் அடைஞ்சிருப்பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகமும் வருது. அதை தாண்டி அவருக்கு இந்த ட்ரக் அப்படின்றது ஒரு பயங்கர ஓவர் டோஸை கொடுத்துட்டதாகவும் தகவல்கள்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி ட்ரக் விஷயங்கள்ல மாட்டின இன்னொரு முக்கியமான ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா RDJ Robert Downey Junior, Iron Man. அவர் தொடர்ந்து இந்த மாதிரி ட்ரக் யூசேஜ்க்காக பல தடவை அவர் கைது செய்யப்பட்டு ரீஹாபிடேட் ஆகி அவரோட கெரியரில் ஒரு பயங்கரமான கம்பேக் கொடுத்தாரு. ராபர்ட் டோனி ஜூனியர் எந்த அளவுக்கு ட்ரக்குக்கு அடிக்டாக இருந்தார், எப்படி அதுலேருந்து வெளில வந்து ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டாரு அப்படின்றத பற்றின ஹிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியணும்னா நம்ம பிக் பேங் போகன் சேனலில் ராபர்ட் டோனி ஜூனியர் அவர்களோட ஹிஸ்ட்ரி இருக்கு. அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஆனால் இதை வச்சு பார்க்கும்போது ராபர்ட் டோனி ஜூனியர் அவர்கள் தான் இந்த ட்ரக்ல மாட்டினவங்களே ஒரு விதிவிலக்காக பார்க்கப்படுறாரு. ஏன்னா இதுல மாட்டினவங்களோட கெரியர் அதோட முடிஞ்சிருக்கே தவிர அதுக்கப்புறம் அவங்களோட கெரியர் வளர்ந்ததா யாரையுமே பார்த்ததில்ல. அதுல எக்ஸப்ஷனலா இருக்கிற ஒரே ஒருத்தர் ராபர்ட் டோனி ஜூனியர் தான். இது நடந்துட்டு இருந்த சமயங்கள் வரைக்குமே கூட ட்ரக் கல்ச்சர்ன்றது ஹாலிவுட்ல இருக்கு, எங்கேயோ கண்டமிட்டு இந்த கண்டம் வேற ஒரு கண்டத்துல இருக்கு அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்த சமயத்துல இந்த ட்ரக் கல்ச்சர் அப்படின்றது பாலிவுட் இண்டஸ்ட்ரியில வந்துருச்சு, பாலிவுட் இண்டஸ்ட்ரியிலையும் பயங்கர புழக்கத்துல இருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் வந்தப்போ இன்னொரு படி அதிர்ச்சி அதிகமாச்சு. உதாரணமா சஞ்சய் தத் அவர்களே ஓப்பனா சில பேட்டிகள்ல ட்ரக் அடிக்ஷனால தான் என் கெரியரே பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்லாம் கூட பேசியிருக்காரு. இதை தாண்டி ரன்பீர் கபூர் போன்ற பல நடிகர் நடிகைகளோட பேரு பாலிவுட்ல ட்ரக் யூசேஜ்க்காக அடிபட்டிருக்கு. இதன் பிறகு சுஷாந்த் சிங் ராஜ்புட் அவர்களுடைய கேஸ்லயுமே ட்ரக் அப்படின்றது இன்வால்வ் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வெளிவந்தது. அதன் பிறகு பாலிவுட்டோட முக்கியமான 5 நடிகைகளுக்கு என்சிபியால சம்மன் அனுப்பப்பட்டிருந்தது. குறிப்பா தீபிகா படுகோன் அவர்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. அதற்கு காரணம் அவங்களோட மேனேஜரான கரிஷ்மா பிரகாஷ் அவர்களோட வாட்ஸ்அப் சாட்ல ட்ரக் ரிலேட்டடா அவங்க பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு சம்மன் அனுப்பப்பட்டது. இவங்களை தொடர்ந்து ஸ்ரத்தா கபூர், ரகுல் பிரீத்தி சிங், சாரா அலிகான் இவங்கள மாதிரியான ஆள்களுக்கும் சம்மன் அனுப்பி என்கொயரி பண்ணியிருந்தாங்க. இது அந்த சமயத்தில் ஒரு பயங்கர பரபரப்பையே உண்டாக்குச்சு. ஓகே, பாலிவுட் சைடு தான் இந்த ட்ரக் கல்ச்சர் இருக்கு, இன்னும் நம்ம சைடு அது மாதிரியான எந்த விஷயங்களும் இல்லை அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்த நேரத்தில் அடுத்து சவுத் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் இந்த ட்ரக் அப்படின்றது வர ஆரம்பிச்சுது. கர்நாடகா ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ராகினி திவேதி, அதன் பிறகு சஞ்சனா கல்ராணி போன்றவர்களும் போதைப் பொருள் சம்பந்தமாக சம்மன் செய்து அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. ஹாலிவுட், பாலிவுட், சவுத் இந்தியா அப்படின்னு வந்த ட்ரக் ஒரு கட்டத்தில் தமிழ் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் இப்போ வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருந்தது. இதுக்கு முன்னாடி பாடகி சுசித்ரா அவர்கள் பல இன்டர்வியூக்களில் தமிழ் சினிமாக்குள்ளேயும் இந்த போதை கலாச்சாரம் அப்படின்றது இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் ஒரு ரூமராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பலர் அதை கடந்து போனாங்க. ஆனால் இப்போ அது மாதிரியான கலாச்சாரங்கள் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ளே இருக்கு அப்படின்றப்போ சினிமா ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு பயங்கர அதிர்ச்சியை இந்த விஷயங்கள் ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் இப்போ நம்ம சமீபத்தில் கேள்விப்படுற இந்த விஷயங்கள்லாம் எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுங்கம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பார்ல இரவு நேரத்தில் பார்ட்டியின் போது நடந்த சண்டையில் அங்கே போலீஸ் விசாரிக்க போயிருந்த நிலையில அங்கே ட்ரக் யூசேஜ் இருந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடித்த போலீசார் பிரசாத் அப்படின்னு ஒருத்தரை கைது பண்ணியிருந்தாங்க. அவரை கைது பண்ணி விசாரிக்கும் பொழுது அவர் பல பேருக்கு ட்ரக் சப்ளை பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்தது. அப்படி அவர் ட்ரக் சப்ளை செஞ்சவரில் ஸ்ரீகாந்தும் ஒருத்தர் அப்படின்னு தெரிஞ்ச நிலையில ஸ்ரீகாந்த் அவர்களை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம டைரக்டர் விஷ்ணுவர்தன் அவர்களோட தம்பியான கிருஷ்ணா அவர்களையுமே இந்த போதைப்பொருள் விவகாரத்தில் கைது பண்ணியிருக்காங்க. குறிப்பா அவரு இந்த போதைப்பொருள் சம்பந்தமான வாட்ஸ்அப் குழுக்கள்ல இருந்ததா தகவல் கிடைச்சிருக்கு. போதைப்பொருள் விவகாரத்துல தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய முக்கியமான சில செலிபிரிட்டிஸும் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அவங்க பேர்லாம் இப்போ வரைக்கும் வெளியே வரல அப்படின்ற மாதிரியான ஒரு முணுமுணுப்பும் போயிட்டு இருக்கு. ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ள இவ்வளோ பெரிய ட்ரக் மாஃபியா இருக்கு அப்படின்றது தெரியும் போது அது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குள்ளான விஷயமா இருக்கு. இது திரைப்படத்துறையோட எதிர்காலத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு விஷயமாகவும் கருதப்படுது. இந்த நிலையில இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.